முட்டத்து மக்களே வந்து சொல்லும் பதில் சொல்லும். அதுக்கு அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டீங்க.
இது வந்து பெட்டிஷனை வந்து வந்து நடவடிக்கை
எல்லாமே கொடுத்துருக்காங்க. முறையான பதிவு இருக்குங்க, ஸ்டேஷன்லயே இருக்கு, எதுவுமே இல்லை.
இந்த அளவுக்கு ஒரு
நாகவல்லி இன்ஸ்பெக்டர் அம்மா தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. இன்ஸ்பெக்டர் அம்மாவுக்கு மாதம் ஏதோ 30 ரூபா கொடுக்குறதா சொல்லி பேசிட்டு இருந்தா ரோட்டில் சொல்லி பசங்க சொல்லி என்கிட்ட நான் கேட்டேன். 30,000 ரூபா மாதம் வந்துட்டு நாகவல்லிக்கு 30,000 ரூபா நாகவல்லி அம்மாவுக்கு வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்கானுங்க.
அக்கா உள்ள கூப்பிடாங்க பரத்.
அந்த பசங்களே அவங்களே வேக்குமூலம் கொடுத்துருக்கானுங்க. அந்த வீடியோவும் பசங்க கிட்ட இருக்கு.
உள்ள வாங்க, உள்ள வாங்க.
அந்த மாதிரி அதனால எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. அதாவது மொபைல் ஸ்டேஷன்லேருந்து வந்து அப்பப்போ வந்துட்டு ஒரு ரிமாண்ட் பண்ணுவாங்க. அது 3 நாள் 4 நாள் 3 நாள் 4 நாள்ல அவனை உள்ள வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வெளில வந்துருவாங்க. அப்போ வந்துட்டு என்ன பண்ணுவானுங்கன்னா, நாங்கள் சொல்லி விட்டா, நீங்க சொல்லி விட்டா, நீ தான் சொல்லி விட்டா, நீ தான் சொல்லி விட்டா அப்படின்னு சொல்லிட்டு தெரு ஃபுல்லாக சண்டை. கிட்டத்தட்ட 8 கிரை நம்பர் வாங்க. அதனால திருப்பி வெளில வந்துட்டு போயிட்டு அடிக்கிறது, இவங்களை அடிக்கிறது, அவங்கள அடிக்கிறது, இந்த மாதிரி கொடுமை. தெரு ஃபுல்லாக தெருவில் வீட்டுக்குள்ள பூந்து அடிப்பானுங்க. எல்லார் வீட்லயும் வீட்டுக்குள்ள பூந்து அடிச்சு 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 அவங்க செம்ம கெத்தாயிட்டானுங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது நேத்தி முந்தா